யாருங்க? கமலா வடிவேல் முருகா, மனதில் நினைத்த வரங்களை தருவாய். கமலா, புள்ளிமயில் யாரும் வேலனே, வடிவேல் முருகா, புவை வள்ளியலை மாலையிட்டவா, கணக்குறவள்ளிக்காக வனத்தில் காட்டில் நபி மரமாக நின்றவா. கமலா, கணக்குறவள்ளிக்காக வனத்தில் காட்டில் நபி மரமாக நின்றவா. முருகா, முருகா,
அரசு
யாரங்கே?
நான் இங்கே
மச்சமாட்ட சூழாங்கமா நிக்கிறேன்.
இல்லைங்க, நான் இங்கே.
போடுங்க.
அரசு. ஐயோ சாமி, ஐயா சாமி வந்துட்டேங்க.
ஏண்டா
இல்லைங்க, நம்மளுக்கு எல்லாம் முக்கியம் இல்லைங்க.
என்ன முக்கியம்?
அரசே வணக்கம்.
காவலா
ஏன்டா கோவக்கா? இல்லைங்க ஐயா,
அடிக்கிறதுக்கு இடைஞ்சலா இருக்கு. முதல்ல காதல்.
அப்படி எவ்வளவு வேணாலும் அடிங்க.
அடிக்கிட்டா
ஏய் வேணாடா, உக்காருடா.
ஆ
சேமுகா?
ஏன்டா கோவக்கா?
டேய், அடுத்தடி கழுத்து மாதிரி விழுவும்.
நான் எடுத்து வச்சிடுறேங்க சாமி.
ஆ
மந்திரி யாரு?
ஏன்டா கந்திரியாரு?
ஓய்,
ஐயோ அப்பா, ஓயாளுக்கு ஒருத்தனா பிறந்தனா
ஒருத்தனா ஒருத்தனா பிறந்ததால தான் அப்படி இருக்கிறான்.
சாமி. ஐயோ,
சபையன் கண் நான் வரும் பொழுது
வரும்போது
ஏன் முழுசா சொல்ல மாட்டியா?
சபையில் சபையில தாங்கள் வரும்போது
சபையன் கண் நான் வரும் பொழுது நான் யார்?
வரும் பொழுது யாரு?
நான் எக்குலத்து வேந்தே.
தாங்கள் எக்குலத்து வேந்தன். உங்களுடைய பழம் எப்பேற்பட்ட பழம்?
ஆ வாய்ப்பு
திராட்சை பழம்.
செத்து போயிடுவேன்.
வேணாம் சாமி.
அதை மட்டும் நீ இடைஞ்சல பண்ணக்கூடாது.
நான் யாரு?
யாரு?
ஏய், அவனை கூப்பிடுறான். குலத்தில் பிறந்தவன் என் விரத்தாந்திரம் உனக்கு தெரியுமா என்ன?
பிறந்தவன் சாமி.
ஆஹா,
திம்மநாக்கிப்பட்டிக்கு பின்னாடி இருக்குது இல்ல ஒரு குளம், அந்த குளத்துல பிறந்தீங்களா?
ஆ அரிமான தண்ணி அது.
இல்ல அதெல்லாம் ஊர்னதுனாலதான் பையன் இப்படி இருக்கிறான்.
ஆ
நிஜமாலுமா அந்த குலம் நல்ல குலமா இல்ல?
ஆமாங்க. பின்ன ஊரோட ஏங்க கீழே அங்கதாங்க கிடக்குது.
ஆ
நான் யார், என் பெயர் நாம் நான் என்று உரைக்கும் முன் நாட்டுக்கு நாடு பேரு பரமே சிறந்த அழகு திருப்பொன்னகரம் நன்னாட்டிற்கு புன்னாடாக விளங்கி வரக்கூடிய நன்னகரத்தின் பெயர் என்ன?
மகாநாடு. ஒண்டிக்கடை.
சத்தமா சொல்லு, காது கேட்கல.
ஒண்டிக்கடை.
ஏய், சத்தமா சொல்லு, அங்கிருந்தே சொல்லு.
ஒண்டிக்கடை.
இன்னும் இன்னும் அழுத்தமா சொல்லு, கேட்கல.
ஒண்டிக்கடை. டேய் செவிட்டுக்காரனுக்கு போறவங்க போட உள்ள.
ஒண்டிக்கடை பாலகுலசரிந்த வங்கமுகம் நீரோடும் மல்லலை செல்வங்கள் துள்ளி விளையாடுகின்ற புண்ணிய நகரம்.
ஆமா. ஏ ஏ ஏ அப்பமார்களுக்கும் தாய்மார்களுக்கும் ஆ
இங்கனம் ஆண்களாக பிறந்திருக்கும், பெண்களாக பிறந்திருக்கும் நாடக கலா ரசிக பெருமக்களும் சிறியோர் முதல் பெரியோர் வரை யாவற்றார் வேறு தெய்வீக சபையில் கடல் அலை போல் காட்சியளிக்கின்ற காரணம் என்ன?
ஓ, அதை கேக்குறீங்களா?
ஆமாப்பா,
கூத்தாடுறதுக்கு வந்திருக்கிறோம், கூத்தாடிக்கிட்டு இருக்கிறோம்.
அது தெரிஞ்சுதான் எல்லாரும் வந்திருக்கோம்.
ம்,
என்ன காரணம்?
எல்லாம் ஒரு காரியமா தாங்க.
காரியத்துக்கு தான்பா கூத்து. என்ன காரணம்?
அம்மாவாகிய குள்ளமாள். குள்ளமாளா? ஆ, அம்மாவாகிய குள்ளமாள்.
குள்ளம்மாள் சரிகிரியின் ஞானம் யோகம் என்று சொல்லக்கூடிய நான்காவது ஆண்டவனுடைய பாதம் சேர்ந்திருக்கிறார்.
ஆ ஆ ஆமாங்க.
அதற்காக வேண்டி உற்றார் ஒருவர் சேர்ந்தார் சுனத்தார் யாவற்றார் பேரும் சேர்ந்து சிறுதுதான் பெரு வெள்ளமாகும்.
ஆ ஆமாங்க.
ஆ அதுக்கிட்டலாம்
ஆமாங்க.
அதை போல
கேட்காத.
சிறுதுளி பெருவெள்ளம்.
ஆ
சிறுதுளி பெரு.
தமாத்திர
ம், ஆ
எல்லாம் கரெக்டா தாங்க பேசுது.
ஆ.
சிறுதுளிதான் பெருவெள்ளமாகுமா?
ஆமாங்க.
அதை போல யாவற்றார் பேரும் ஒருவனாக நின்று இந்த நாடகம் அரங்கேற்றம் அரங்கேற்றம் செய்த அத்தனை நல்ல உலகமும் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் இந்த சிவன் போற்றும் மண்ணிலே வாழ்ந்திருக்க எல்லாம் அல்ல ஆண்டவனை பிரார்த்திக்கின்றேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
தாய் இன்று வைத்துள்ள நாடகம் யாது?
சாமி, இன்று வைத்துள்ள நாடகம் மாற்றாந்தாய் கொடுமை.
எப்படி?
மாற்றாந்தாய் கொடுமை.
சரி,
ஆ
காந்தாசீலன் பட்டாபிஷேகம். காந்தாசீலன் பட்டாபிஷேகம்.
காந்தசீலன் பட்டாபிஷேகம்.
ஆ பார்த்து
காந்த சேவலாங்க.
மாற்றாந்தாய் கொடுமை.
ஆமா.
இந்த நாடகத்தில் நான் யாராக வந்துள்ளேன்? என்னை பற்றி உனக்கு தெரியுமா என்ன?
ஏங்க இன்னார வேலையில இத்த சோட்டு உருவம் நீங்க வந்திருக்கிறீங்களே, நீங்க யாரு, உங்க பேரு ஒண்ணு ஒண்ணா சொல்லி விட்டா தான் தெரியும்.
ஓய், ஏன்டா என் வரம் பூரா என் உடம்பு மேலே தானே கண்ணா, வேற கண்ணே இல்லையாடா?
இல்லைங்க, ஏய் இல்லைங்க, இல்ல கம்மியா தின்னா பரவாயில்லாங்க. திம்மனாடிக்கு திம்மனாங்கப்பட்டிக்கு போறது நாலு பிளேட் பன்னிக்கறி, நாற்பத்தி அஞ்சு இட்லி திங்கிறது, அப்புறம் உடம்பு பெருக்காம என்ன பண்ணும்?
ம்
ஏய்,
பந்து கறியே தொட மாட்டான்டா.
சின்ன விஷயம் தான்.
கள்ளங்கவடம் இல்லாத உள்ளம்.
ஏங்க
தின்னது உன்னது நெஞ்சறியுமா?
சரி,
திருவிளக்கை ஏற்றி வைத்தால்
நல்லா பிரகாசமா எரியும்.
ஆ ஆ அதுதான் அதுக்கும் அதுக்கும் நம்மளுக்கு வித்தியாசம்.
அந்த தெய்வம் அறியும். அதை போல நம்மளால் உண்டது வயிறார நம்ம சாப்பிட்றோம், வயிறார நம்மளால் முடிஞ்சதை செய்யறோம்.
ஆ சரிங்க சரிங்க,
நம்ம வயிற்றுக்கு சாப்பிட்டா தான் நம்ம இதை எதா இருந்தாலும் செய்ய முடியும்.
ஆமாங்க,
தொழில் செய்யறதுனால அப்படிதான் செய்ய முடியும்.
சரிங்க.
அதை வந்து சொல்றியே, இப்ப நீ எவ்வளவு சாப்பிடுவ?
ஏங்க நான்லாம் ரெண்டே ரெண்டு இட்லி தின்னேன், அதுலயும் ஒரு ஒன்றரை இட்லி நீ புடிங்கிட்ட.
கள்ளம் கவடம் இல்லாமல் சாப்பிட்டா அவன் உடம்புல ஒட்டுறதான் அவனுக்கு ஒட்டும்.
ஆ நானும் உருண்டு பிறண்டு பாக்குறேன், ஒன்னும் ஒட்ட மாட்டேங்குதுங்க.
எப்படா எப்படா ஒட்டும்?
ஆமாங்க, இப்ப ஒட்டுதுங்க நல்லா. இல்லைங்க, எல்லாமே தூக்கி இன்னும் கொஞ்ச நேரத்துல அங்க இட போறேங்க.
ஈய ஓட்டுற மாதிரி ஓட்டுது.
இல்ல எல்லாமே நான் வந்து சூப்பரா ஒட்டுது, இன்னும் கொஞ்ச நேரத்துல பைபாஸ் ரோட்ல தூக்கி இட போறேங்க.
பைபாஸ் போச்சுன்னா காலையில் பத்து பைசா சம்பளம் வாங்குவாங்க.
எனக்கு வேணாங்க,
ஆ
ஏன் இது
எல்லாம் வாங்கிக்கிட்டேங்க.
ஆ
காவலா?
ஐயா ஆமாங்க.
மாற்றாந்தாய் கொடுமை. இந்த நாடகத்தில் நான் யார் உனக்கு தெரியுமா?
யார் ஐயா, தங்களுடைய பெயர் என்ன, எப்படி என்கிறத மட்டும் தெளிவா சொன்னீங்கன்னா அப்படியே செவி காதை உங்ககிட்ட கொடுத்து கேட்பேன்.
ம், ஆஹா, அப்படி காதை ஏன்ட கொடுத்தா நீ என்ன பண்ணுவ?
இல்லைங்க, காது கொடுத்து கேட்பேன்.
அப்படி என்ன ராஜாதி ராஜர் போட்டுவா ராஜக்காரி பண்ணாரே மன்னன் அதிபர் நானே.
வேதப்பராவியனாலும் நீதி தவறா மன்னன் மன்னராதிவர்மன் அரே
டேய், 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 டேய்.
போதும்
போதும் விட்டுறா பாப்போம். அவெல்லாம் கத்தி தூக்கி கூட விட்டு போடுவாங்க.
அவனை உருவம் போட முடியாது. நீ
ஐயா
ஆ
எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டுங்க. அதிவர்மன்
ஓய்,
அதிவர்மராஜன் தெரிஞ்சுக்கிட்டுங்க.
அப்புறம் எனக்கு என்ன வேலை?
இல்ல தெரிஞ்சுக்கிட்டேங்க. உங்க பேரை இப்ப சொன்னீங்க, தெரிஞ்சுக்கிட்டேன்.
மன்னாதி மன்னர்களும் சொல்ற அண்ணன் மகுடமுடி தாங்கிய வேந்தர்களும் ராஜாதி ராஜர்களும் புகழுகின்ற மகாவீரனாகப்பட்ட மன்னனான அதிவர்மராஜன்.
மன்னாதி மன்னர்களும் ஆகட்டும் சாமி.
அப்படி அதிவர்மனாயினும் என்னை பெற்ற என் தாய்.
என் வாயை வச்சுட்டு கம்முன்னு இருக்க மாட்டேங்கிறேன். வாயை கொடுத்து வாயை புண்ணியப்படுத்து
ஏ உனக்கு அத்தாண்டா வேலை.
வாயை கொடுத்து வாங்கி கட்டிக்கிறான்.
கருமம்லாம். ஏங்க வாங்க
ஏ
கெரா இல்லைங்க போங்க.
அதை மட்டும் அதை
வாங்கங்க
பாவங்க, அவனை அடிக்காதீங்க.
மட்டும் சிரிக்காத.
சாமி. உங்களையும் பெற்று எடுத்தாங்களே, அந்த தாய் உயிரோட இருக்குதுங்களா?
அந்த புண்ணியவதி இருக்குதான்னு கேட்டேன்.
அந்த புண்ணு முடிச்ச கூதி உயிரோட இருக்கிறாளா?
அப்புறம் ஏன்டா அடிக்க மாட்டேன்?
போட்டு சொல்லலாம். மீசையை வெடி வெடுக்குன்னு புடிங்கி போடுவேன்.
பாலோடு அன்னமும் பயிர் கொடுத்து என்ன பாலாமகனை வருகால இளவரசா என்று தங்க தொட்டலிலே தாளான கட்டலிலே வாரி முத்தமிட்டு என் தாய்.
உங்க தாய்
இருக்காத சாவலமான் இருக்குது.
போடா, ஒரு முழம் கவுரு தரேன், இங்கேயே மாட்டிக்கிட்டு
ஏ ஆண்டிங்க வா,
பாருங்க வராரு.
இங்க வா.
கூப்பிட்டீங்களா?
யாருக்கு யாரும் வாத்தியார் கிடையாது.
எப்படி பிரைம் மினிஸ்டர் மாதிரி வரான் பாரு.
முதல்ல நீ கூல கும்பிடு போடுறது முதல்ல நிறுத்து.
இல்ல
வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் கோடான கோரிவேன்.
கோடி உண்டு.
ஆனா வாத்தியார்னு சொல்றது யாருமே அருகது கிடையாது.
ஏங்க
யாருக்குமே கிடையாது, அவனுக்கு இல்லைன்னா
ஆனா அந்த போற பக்கம்லாம் கூல கும்பிடு போட்டு நீ எப்படி பொழைக்கணும் என்ன பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிட்டு நவரா டே ஓமரம்
இல்லைங்க, ஒரே ஒரு நிமிஷம்.
யாருக்கு தான் வாத்தியார் இருக்கிற அருகதை இருக்குது கேளுங்களா.
வரும்போது வந்துட்டு இவன் தான் வந்துட்டு என்னுடைய அண்ணன், நாங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்கிறோம்.
ஏய்
கூல கும்பிடு போட்டு போய் திரிஞ்சுன்னா வச்சுக்கோ பொழைக்கலாம் சில காலம் தான்.
ஆ
கூல கும்பிடு போடுறது இந்த வாத்தியாருங்கிற பேச்சுக்கிட்ட கூட
சொல்லவே மாட்டேன்.
ஏய் ஏய் எங்க போற?
இல்லைங்க, வளர்ற புள்ளைய ஒரு அடியோட நிறுத்தாதீங்க.
ஏய் இங்க வா. என்னை பெற்றவள்
என்னை பெற்றவள்
உன்னை பெற்றாங்களா?
இல்ல, நீங்க சொன்ன மாதிரியே நான் சொல்லணும்னு சொன்னேன்.
கால்ல மட்டும் அடிக்காதீங்க,
நல்லதானே?
கால்ல மட்டும் அடிக்காதீங்க.
பத்து மாதம் முன்னூறு நாள் மூவாயிரம் சீவனாலே அங்கத்திலே சுமந்து பெற்றாளே என் தாய், என் தெய்வத்தாய்.
உங்க அம்மா. சரி,
வாரி முத்தமிட்ட என் தாயார் யார் தெரியுமா?
யாருங்க
ஆ
யார் தெரியுமா?
சொல்லுங்க.
ஓடிப்போ, ஓடிப்போ. என்னை பெற்றவாளா
ஏதாவது அங்காட்டம் பண்ணிக்கிட்டு அந்த பிள்ளைங்களும் போயிடுச்சு. சொத்துக்கு வாரிசும் அது இதுன்னு போயிடுச்சு. இவனுக்கு என்ன ஒண்ணு மட்டும் முடியும்? சொத்துக்கு வாரிசும் அது வாரிசு இந்த மாதிரி இவனுக்கு என்ன கிழவனுக்கு என்ன நம்மளுக்கு என்ன வேலை? நம்ம எவனா கொண்டு விட்டு நம்ம பிடிச்சவனை வச்சுக்கிட்டு வாழலாம். சொத்து பத்தெல்லாம் நம்ம கைப்பற்றிக்கலாம்.
பத்து மாதம் காற்று வந்து பாங்குடனே பெற்ற மாதா தோளு மேல தொட்டில் கட்டி கவல துணி மேல அடிமலைக்கு
தலையாட்டுறது ஒரு சின்னது அந்த அந்த அண்டா கூட சேர்ந்து நடக்க மாட்டான். இப்படி ஒன்று காலை குனி குனிக்கிட்டு ஒரு நாட்டம் ஒன்று ஆடிட்டு தொலைச்சான்.
வாசல் தோறும் பட்டு எடுத்த
லைவலையா வருது.
என்னை பாங்குடனே பெற்ற மாதா.